அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நாட்டுடைய சட்டப்படி நிர்பந்தத்தின் அடிப்படையில் முஸ்லிம்களுடைய உரிமைக்காக, இந்த நாட்டு நலவுக்காக, இஸ்லாத்தின் பாதுகாப்புக்காக வாக்களிக்க வேண்டிய ஒரு நிர்பந்த நிலை எங்களுக்கு இருப்பதனால, அந்த நிர்பந்தத்தை கருத்திலே கொண்டு நாங்கள் வாக்களிக்கிறோம் என்றால், எப்பொழுதுமே நானும் நீங்களும் படைத்தவன் ரப்போடு ஆழமான நெருக்கமான தொடர்பை வைக்க வேண்டும். என்ன? ரப்பே, நான் இதுக்காகத்தான் வாக்களிக்கிறேன், நான் வாக்களிப்பதில் தவறு இருந்தால் என்னை மன்னித்து விடு. ஏண்டா நல்லவர்களை பார்த்து வாக்களிக்க இயலாது, நல்லவர்களை தேட இயலாது, உண்மை பேசுறவங்களை தேட இயலாது. மிக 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 கஷ்டமாயிருக்குது. ஏதோ இவர் நல்லவரா விளங்குறாரு, இவர கோரிக்கை நல்லதா படுது, எனவே ரப்பே, இந்த நாட்டுல ஏண்ட உரிமை, இந்த நாட்டு மக்களோட உரிமை, இஸ்லாத்துடைய பாதுகாப்புக்காக நான் வாக்களிக்க ஆசைப்படுறேன், இதிலே நான் தப்பு செய்தால் தவறு செய்தால் என்னை மன்னித்து விடு என்கிற பாவ மன்னிப்போடு இஸ்திக்ஃபாரோடு தான் இந்த அரசியல் களத்திலே ஈடுபட வேண்டும் என்பதையும் நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அடுத்தது சகோதரர்களே, எப்பொழுதுமே நானும் நீங்களும் இஸ்திகாரா செய்கிற பழக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏன்? 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் முஸ்லிம்கள் உருவாக்கி காட்டுகிறோம் என்று நல்லவர் என்று ஒருத்தரை கொண்டோம். அந்த 5 வருஷம் தான் சந்திக்க கூடாதையெல்லாம் சந்திச்சோம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அதன் பிறகு இந்த நாட்டு மக்கள் பெரும்பான்மை சமூகம் நாங்க மாத்தி காட்டுறோம் என்று அவங்களுக்கு விருப்பமானவரை கொண்டு வந்தாரு. ஆனா 2 வருட கால பகுதி முஸ்லிம்களுடைய மஸ்ஜிதுகள் பாதுகாக்கப்பட்டன, முஸ்லிம்களுடைய சொத்துகள் பாதுகாக்கப்பட்டன. ஆனா நாடு திருடப்பட்டுச்சு, அது வேற. என்ன சொல்ல வருகிறேன், நம்ம யாரை எதிர்பார்த்தோமோ அதுல நமக்கு பிரச்சனை, நம்ம யாரை விரோதியா பார்த்தோமோ அதுல நமக்கு நிம்மதி. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? சில முடிவுகளை படைத்தவன் ரப்பு எடுத்து வைத்திருக்கிறான். எங்களுக்கு நலவு கெடுதி தெரியா. இந்த ஆட்சியாளரை பார்த்தா நல்லதா விளங்கும், இவரை பார்த்தா நல்லதா. அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? நீங்கள் ஒன்றை நல்லது என்று விரும்புவீர்கள், அது கெட்டதாக இருக்கலாம். நீங்கள் ஒன்றை கெட்டது என்று முடிவெடுப்பீர்கள், அது நல்லதாக இருக்கலாம். தெரியாது. படைத்தவன் ரப்பு கிட்ட அழகா சொல்லுவோம், ரப்பே இவருக்கு பின்னால நான் போறேன், ஏண்ட வாக்கை இவருக்கு செலுத்தலாம் என்று நினைக்கிறேன். ரப்பே, நான் எடுத்திருக்கிற இந்த முடிவு நல்லது என்றால் அவருக்கு வாக்களித்து அவரை ஜனாதிபதியா ஆக்கு. இந்த நாட்டுக்கு நல்லம், இஸ்லாத்துக்கு நல்லம், முஸ்லிம்களுக்கு நலவிருக்குமாக இருந்தால் இவரை ஜனாதிபதி ஆக்கிரு. இல்ல, இவர் இந்த நாட்டுக்கு நல்லவர் அல்ல, இவரால முஸ்லிம்களுக்கு நலவு நடக்காது, இவரால இஸ்லாத்துக்கு ஆபத்து வரும் என்கிற நிலை இருந்தால் இந்த வேட்பாளரை விட்டு என்னை தூரமாக்கி விடு, என்னை விட்டு அவரை தூரமாக்கி விடு, யார் இந்த நாட்டுக்கு ஆட்சி செய்தால் நல்லதோ அப்படிப்பட்ட ஒருவர் ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கின்ற இஸ்திகாராவை அல்லாஹ்விடத்தில் முடிவை கொடுத்து நானும் நீங்களும் இருக்கிற மீதமுள்ள நாட்களில் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா செய்ய வேண்டும். நீங்க யார தேர்வு பண்ணினாலும் சரி சகோதரர்களே, படைச்சவன் ரப்பு கிட்ட பொறுப்பு கொடுங்க. சுஜூதுல துஆ கேளுங்க, அத்தஹியாத்துல துஆ கேளுங்க, தஹஜ்ஜுடைய நேரத்தை பயன்படுத்துங்க. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, நலவு கெடுதிகளை ஏற்படுத்துபவன் அந்த ரப்பு. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி, ஆறு நம்பிக்கையில் ஒன்று, வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நல்லதும் கெட்டதும் நடக்கும் என்ற ஈமானிய பலத்தோடு ரப்பே உனக்கு தான் நல்லது தெரியும். இந்த செப்டம்பர் மாதம் 22ஆம் திகதியாகிற பொழுதோ இந்த நாட்டுக்கு யார் நல்லம் என்று நீ முடிவெடுக்கிறாயோ அப்படிப்பட்ட ஒருவரத்தா. இந்த நாட்டுக்கு யார் கெடுதியோ, இந்த நாட்டில் இருக்கிற முஸ்லீம்கள் இஸ்லாத்துக்கு யார் விரோதியோ அவர்களை விட்டு எங்களை பாதுகாத்துரு என்ற ஆழமான துஆவோடு போவோம். வாக்களிக்கிற நாள் வருகிறதா? ஓட்டளிக்கிற நாள் வருகிறதா? வெறுமனே போகாதீர்கள் சகோதரர்களே. தொழுங்கள், சுபகு தொழுங்கள், துஆ கேளுங்கள். அல்லாஹ் அந்த தாள் கிடைச்சதுக்கு பிறகு கூட எங்கட மனநிலையில மாற்றத்தை கொண்டு வரலாம் சகோதரர்களே. படைச்சவன் ரப்பு கிட்ட பொறுப்பு கொடுங்க. வாக்களிக்கிற நேரம் கூட, ஓட்ட செலுத்துற நேரம் கூட அந்த ரப்பு கிட்ட சொல்லுங்க, யா அல்லாஹ், மனித பலவீனம், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது ரப்பே. அந்த தஅலம், உனக்கு எல்லாம் தெரியும் ரப்பே. வ அன்த அல்லாமுல் குயூப், உனக்கு மறைவானதெல்லாம் தெரியும். எனவே நான் இவருக்கு வாக்களிக்கலாம்னு வாக்களிக்கிறேன். இவர் நல்லவரு, நாட்டுக்கு நல்லது செய்வாரு, இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு நல்லது செய்வார் என்று இருந்தா என்ற இந்த ஓட்டை கொண்டு இவருக்கு வெற்றியை கொடு. இல்லை என்றால் இவரை விட சிறந்த ஒருவரை எங்களுக்கு தலைவரா தந்திருன்ற துஆவோடு வாக்களிக்க பழகுங்கள். அன்பார்ந்தவர்களே, வாக்களிச்சிட்டு வந்துட்டோம். நாங்க எல்லாரும் என்ன பண்றோம்? நாம் வாக்களிச்சவர் வெற்றி பெறணும், நாம் வாக்களிச்சவர் வெற்றி பெறணும் தான் முறுக்கு திண்டு திண்டு என்ன பண்றோம்? ரிசல்ட் பார்த்து கொண்டிருக்கிறோம். இல்லை சகோதரர்களே, இல்லை. வாக்களிச்சிட்டு வந்தா அந்த வாக்கு சீட்டுகள் எல்லாம் எண்ணப்பட்டு யார் ஜனாதிபதியாக வருவார் என்றது முடிவு செய்யப்படும் வரைக்கும் படைச்சவன் ரப்பு கிட்ட துஆ கேளுங்க, படைச்சவன் ரப்பு கிட்ட துஆ கேளுங்க, இஸ்திகாரா பண்ணுங்க. இவரை தந்துரு ரப்பேன்னு கேட்காதீங்க, இவருக்கு வெற்றியை கொடுன்னு கேட்காதீங்க. யார் நல்லவோ அவருக்கு வெற்றியை கொடு. வாக்களிப்பதில் நான் தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடு. இதை கேளுங்க. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, நிச்சயமாக அல்லாஹ் நாங்கள் விரும்புகின்ற ஒரு நல்லவர் என்றால் தரலாம். நாங்கள் விரும்பாத ஒருவர் வந்தால் கூட நாங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்காக படைத்தவன் ரப்பு எங்களுக்குரிய நலவை தரலாம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. இப்ராஹிம் நபியுடைய வரலாறு எப்பொழுதுமே எங்களுடைய உள்ளத்தில் பாடமாக இருக்க வேண்டும். இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய மனைவி சாரா அவர்களை அழைத்துக் கொண்டு ஒரு நாட்டுக்கு போகிறார்கள். அங்கே அநியாயக்கார ஆட்சியாளன் இருக்கிறான். அந்த இப்ராஹிம் நபியையும் அவருடைய மனைவியையும் பிடித்துக் கொள்கிறான். பிடித்துக் கொண்டு, உன்னுடைய மனைவியை என்னுடைய ஆசைக்கு இணங்க அனுப்பிவிடு என்று கேட்கிற நேரம் இப்ராஹிம் நபி அவங்க அந்த நேரத்துல தான் சொன்னாங்க, இது என்ற சகோதரி, என்ற சகோதரி என்று பாதுகாப்பு கருதி சொன்னாங்க. ஆனாலும் அவன் விடுற பாடில்ல. என்ன செய்ய, அரசன் அதிகாரத்தை பயன்படுத்தி பிடித்துக் கொண்டான். அன்பார்ந்தவர்களே, அந்த ஈமானிய தாயுடைய மனநிலை என்ன பண்றாங்க? அரசனுக்கு முன்னால போய் நின்று கொண்டு ஒரு துஆ செய்தார்கள். என்ன துஆ தெரியுமா? இறைவா, இறைவா, நான் எப்படி, அல்லாஹும்ம இன் குன்து ஆமன்து பிக, உன்னை நான் விசுவாசம் கொண்டிருக்கிறேன் ரப்பே, வபி ரசூலிக, உன்னுடைய தூதரை நம்பி இருக்கிறேன் ரப்பே, வ அஹ்ஸன்து ஃபர்ஜி இல்லா அலா ஸௌஜி, என்னுடைய கணவனுக்கே தவிர என்னுடைய கற்பை நான் யாருக்கும் அடகு வைத்ததில்லை ரப்பே. இது உண்மை என்று சொன்னால் இந்த அநியாயக்கார ஆட்சியாளனிலிருந்து என்னை பாதுகாரு. ஃபலா துசல்லித் அலையல் காஃபிர, இந்த இறை மறுப்பாளனை என் மீது சாட்டி விடாதே ரப்பே என்று தனிமையில இருந்து கொண்டு படைத்தவன் ரப்பிடத்திலே துஆ செய்தார்கள். என்ன நடக்கிறது? கண் முன்னே துடித்துக் கொண்டு கீழே விழுகிறான். வலிப்பு நோய்னு சொல்லுவோமே, உடனே ஃபிட் பிடிக்குது, உடனே கீழே விழுகிறான், காலும் கையும் ஆடுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இப்படியே செத்து போனா என்ன நடக்கும்? இந்த பொம்பளையிட மேல பழிய போட்டுருவாங்க. அந்த ஈமானிய தாய் அல்லாட்ட சொல்றாங்க, யா அல்லாஹ், இந்த இடத்துல இவன் செத்து போனானுண்டா நான் தான் என்னமோ செஞ்சு கொலை செஞ்சேன் எனக்கு எதிராக வரும், அதனால இவனை விட்டுடுண்டா. அல்லாஹ் உடனே என்ன செஞ்சான்? விட்டான். திருப்பி அந்த அநியாயத்தை நோக்கி திருப்பி துவா செஞ்சாங்க, திருப்பி அப்படி சொன்னாங்க, திருப்பி விடுபட்டான். திருப்பி மூணாவது தடவை அநியாயத்தை நோக்கி வந்தான். அல்லாட்ட தனிமையிலே துவா கேட்டார்கள். கெட்ட ஆட்சியாளன் நான் நினைத்ததை செய்வேன் என்று அதிகாரம் கொண்ட ஆட்சியாளனுக்கு முன்னால் ஒரு பலவீனப்பட்ட நிலையில் தன்னுடைய ரப்பை நாடி அந்த பெண்மணியை அல்லாஹ் பாதுகாத்தான். உடனே சொன்ன அந்த அரசன், இது என்ன எனக்கிட்ட ஒரு ஜின்ன கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறீங்க, இவளை அனுப்பி விடுங்க, ரிட்டர்ன் பண்ணுங்க என்று சொல்லிட்டு தான் ஆஜர் என்கிற இப்ராஹிம் நபிக்கு இரண்டாவது மனைவியா இருந்தாங்க தானே ஆஜர், அவர்களை அன்பளிப்பாக ஒரு ஹாதிமாக கொடுத்து இதையும் கொடுத்து அனுப்பி விட்டுருங்க, இது ஜின்னு அனுப்பி விட்டாங்க.
படைச்சவன் ரப்பு அநியாயக்கார ஆட்சியாளனுக்கு கீழிருந்தும் எங்களை பாதுகாக்கலாம் சகோதரர்களே. அந்த ரப்போடு எந்த அளவு உறவு பேணுகிறோமோ, அந்த ரப்போடு எந்த அளவு நெருக்கம் பேணுகிறோமோ, அந்த ரப்பு எங்களை கைவிட மாட்டான் என்கிற ஆழமான பாடத்தை படிப்போம். பிரார்த்தனையினூடாக, படைத்தவன் ரப்பின் ஆழமான நெருக்கத்தினூடாக எங்களுடைய எதிர்கால நலவுகளை வேண்ட வேண்டும், எதிர்பார்க்க வேண்டுமே அல்லாமல் நாங்கள் விரும்புகின்ற ஆட்சியாளர்களினூடாக அல்ல என்கிற பாடத்தை இந்த அரசியல் காலத்திலே நானும் நீங்களும் பாடமாக பெற்று, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, "அக்ரபு மா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜித்." ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற இடம் அவன் சுஜூதுல இருக்கும் பொழுது. கேளுங்க, இந்த இருக்கிற கொஞ்ச நாள் முழுக்க சுஜூதுல கேளுங்க. யாரு? நீங்க விரும்புற ஆட்சியாளரை அல்ல, இஸ்திகாரா பண்ணி கேளுங்க, நல்லவரை கேளுங்க. யாரு வந்தா இந்த நாட்டுக்கு நல்லமோ, யாரு வந்தா இஸ்லாத்துக்கு நலவு இருக்கோ, யாரு வந்தா முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு இருக்குதோ, அவரை தந்துருன்னு கேளுங்க. கெட்ட ஆட்சியாளர் வந்தாலும் இப்ராஹிம் நபியிட மனைவியை பாதுகாத்த மாதிரி அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். இல்ல, படைச்சவன் ரப்பு உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாலேயே 2024ஆம் ஆண்டு இலங்கைக்கு புதிய ஜனாதிபதியாக வருபவரால இந்த நாடு அழியணும், இந்த நாடு நாசமா போகணும் என்று படைச்சவன் ரப்புடைய முடிவிருந்தா யாராலும் என்ன செய்யலா, மாத்தேலாது. ஆனால் நாங்கள் கேட்ட துவாக்களுக்கு அல்லாஹ் அவன் விரும்பிய புறத்தால் எங்களுக்கு உதவி செய்வான் என்பதையும் மறந்து விடாமல் பிரார்த்தனைகளின் மூலம், நல்ல இபாதத்துக்களின் மூலம், நல்ல செயற்பாடுகளின் மூலம், நல்ல நடத்தைகளின் மூலம் படைத்தவன் ரப்புடைய உதவியை பெற்றுக்கொண்டு எதிர்கால நலவை நோக்கி பயணிக்க நானும் நீங்களும் முயற்சி செய்வோம். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் எல்லா ஈமானிய உறவுகளுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள வேண்டும்.